Sakthi Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஆடி மாத அம்மன் சிறப்பு பகுதியில் இப்போது நாம் காணவிருப்பது முப்பாத்தம்மனைத்தான். முப்போகமும் விளைய வைக்கும் தேவியை முப்பாத்தம்மன் என்றே மக்கள் வணங்கி வந்துள்ளனர். எங்கே நீர்வளமும் நிலவளமும் ஒருங்கே சிறப்பாக இருந்து விளைச்சல் பெருகி செல்வத்தை அளிக்கிறதோ அங்கேயெல்லாம் ஒரு முப்பாத்தம்மன் இருந்து அருளாட்சி செய்து வருவாள் என்பது உறுதி. சென்னை தியாகராய நகர் பகுதியில் இருக்கும் முப்பாத்தம்மனை காலம் அறிய முடியாத நாயகி என்றே சொல்கிறார்கள். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் எலுமிச்சை மாலை அணிவித்து இங்குள்ள பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி அம்மனை வேண்டிக் கொண்டால் தீராத நோயும் தீர்த்து வைப்பாள் இந்த முப்பாத்தம்மன் என்று கூறுகிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள். டி நகரின் பனகல் பார்க்கை தாண்டி வடபழனி செல்லும் சாலையில் இடதுபுறம் வரும் மகாராஜபுரம் சந்தானம் சாலையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. கணபதி, நவக்கிரகங்கள், முருகப்பெருமான், ஐயப்பன், ஆஞ்சநேயர் என பல சன்னதிகளைக் கொண்டு இந்த ஆலயம் அழகுற அமைந்துள்ளது. சென்னை நகரின் பிரதான பகுதியில் ஆலயம் இருப்பதால் எப்போதுமே கூட்டம் நிரம்பி வழிகிறது. இங்குள்ள பிரம்மாண்ட புற்றை சுற்றிலும் அமைந்துள்ள நாகர் நாகதேவதை சிலைகளுக்கு பால் ஊற்றுவதும் மஞ்சள் குங்குமம் அபிஷேகிப்பதும் இங்கு வாடிக்கையாக உள்ளது. நோய் கண்டவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள், குழந்தை வரம் வேண்டுவோர்கள், திருமண வரம் வேண்டுவோர்கள் இந்த பாம்பு புற்றினை சுற்றி வந்து பால் ஊற்றி பலன் பெறுகிறார்கள். கருவறையில் அழகும் கருணையும் பொங்க காட்சியருளும் இந்த தேவி பக்தர்களின் பரவசத்திற்கு உரியவள் என்று போற்றப்படுகிறாள். ஆரம்பத்தில் விளைச்சல் பூமியாக இருந்த இந்த இடத்தில் உருவாகிய ஒரு புற்றில் பாம்பு வடிவாக அன்னை காட்சி தந்து மக்களை பரவசப்படுத்தினாள் என்றும், பின்னர் புற்றில் தோன்றிய அம்மன் சிலையை எடுத்து மக்கள் முப்பாத்தம்மனாக வழிபட ஆரம்பித்தார்கள் என்றும் தலவரலாறு கூறுகிறது. எல்லா வெள்ளிக்கிழமையும் இங்கு சிறப்பான வழிபாடு நடந்தாலும் ஆடி மாத வருடாந்திர உற்சவ விழா இங்கு வெகு சிறப்பானது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் நாள் இங்கு ஆடி உற்சவ திருவிழா நடைபெறுகிறது. வேண்டியது யாவையும் நிறைவேற்றித் தரும் இந்த மங்களநாயகியாம் முப்பாத்தம்மனை ஆடி மாதங்களில் வந்து வணங்குவது சிறப்பானது. தீபமேற்றி வளையல் காணிக்கை அளித்து வணங்கி நிற்கும் பெண்களின் கூட்டம் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. அதுவே இந்த அன்னையின் மிகப்பெரிய வரப்பிரசாதி என்று வணங்கவும் செய்கிறது. அன்னை ராஜராஜேஸ்வரியின் மற்றொரு வடிவமாகிய முப்பாத்தம்மனை ஒருமுறை வந்து வழிபட்டு பாருங்கள். உங்கள் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் அதிசயத்தை காண்பீர்கள் என்று கூறுகிறார்கள். வாருங்கள், அன்னையின் அருள் இன்பத்தை காணுங்கள். ஓம் சக்தி.